Namibia Atlantic கடற்கரையை நோக்கி தென்மேற்கு திசையில் உள்ள ஒரு பாலைவனம். இந்த பாலைவனம் முடியும் இடத்தில் அட்லாண்டிக் கடல் தொடங்கும். இதுவே உலகின் மிகவும் அழகான இயற்கையின் அதிசயமாகும். நீரும் வெயிலும் கடலும் பாலைவனமும் குளிரும் வெதுவெதுப்பும் என நேர்மாறான அழகினை கொண்டு உள்ளது namibia. இந்த பாலைவனம் மற்ற பாலைவனத்தை விட மிகவும் வறண்ட பூமியாகும். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் கிரகத்தில் உள்ள நிலப்பரப்பு பாதி பூமியில் வந்துவிட்டது என்று சொன்னால் அது நமிபியாவில்தான். உலகில் இதுதான் மிகப் பழமையான பாலைவனம் என்றும் நம்பப்படுகிறது. இங்கே கோடை காலங்களில் பகலில் 45 டிகிரி செல்சியஸும் இரவில் உறையும் அளவிற்கு குளிரும் இருக்கும். நமிபியாவில் மனிதர்கள் வாழ முடியாது, ஆனால் நெருப்புக்கோழி போன்ற உயிரினங்கள் வாழலாம். நமிபியாவில் உள்ள சோசுஸ்விலை என்ற இடத்தில் நட்சத்திர வடிவிலான குன்றுகளை அதிகம் காணலாம். ஏனெனில் அந்த ஒரு இடத்தில் மட்டும் 4 திசைகளிலிருந்தும் காற்று அடிக்கும். ஆகையால் அந்த இடத்தில் நட்சத்திர வடிவிலான குன்றுகள் இருக்கும். மனிதர்களால் இந்த இடத்தில் வாழ முடியாது என்றாலும் பருவ காலங்களில் இங்கு சுற்றிப் பார்ப்பதற்கு ஏற்ற இடம். மேலும் சோசுஸ்விலை மற்றும் டெட்வெல்லே ஆகிய இடங்களை சுற்றிப் பார்ப்பதற்கு அழகிய இடமாகும். அங்கு ஜீப்களும் இருக்கும். நீங்கள் அங்கு நடந்து சுற்றி பார்க்க இயலாது. ஜீப் பயன்படுத்தி அழகு மிக்க சில இடங்களில் நின்று சுற்றி பார்க்கலாம். மேலும் எட்டோஷா உயிரியல் பூங்கா, மீனாறு கேன்யன், ட்வைல்ஃபெல்ஃபாண்டின் பாறை, எலும்புக்கூடு கடற்கரை போன்ற இடங்களுக்குச் செல்லலாம். சஃபாரி, பலூன் ரைட்ஸ் ஆகியவையும் செய்யலாம். Namibia tourist place, the Sossusvlei, Sesriem Canyon, Fish River Canyon, Kolmanskop Ghost Town, Lüderitz and Swakopmund, Damaraland, Dead Valley, Skeleton Coast, Sandwich Harbour.